ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு கேட்டிங்கன்னா RR ஜங்கிளில் இருக்கோம். இப்போ வந்து நைட்டு வந்து இப்போது 10 மணிக்கு மேலேயாச்சு. இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். வாங்க, நைட் டிரைவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ எஸ்ஆர் வந்துட்டோம். எஸ்ஆர்லேருந்து கிளம்புறோம். ஆர்ஆர் போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே எஸ்ஆர்லேருந்து இப்போ பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். பாருங்கள், நைட் டைம் லைட்டிங்கெல்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மணி இப்போ கிட்டத்தட்ட 10:30 மணிக்கு மேலேயாச்சு. அங்கே ஆர்ஆரில் இருக்கும்போது 10 மணி, இப்போ 10:30 மணிக்கு மேலேயாச்சு. அரை மணி நேரத்தில் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். இங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். மண்டபமெல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. நாளைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது. சவுண்டு செம்ம சவுண்டாக இருக்குது. நிறையா வண்டி வந்துக்கிட்டே இருக்குது உள்ளே. எஸ்ஆர்குள்ளே வந்து நிறையா வண்டி வந்துகிட்ருக்கு. இந்த சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஏதோ அந்த ஃபயர் கேம்ப்பு இதெல்லாம் போட்டு, இதை பாருங்கள், ஃபயர் கேம்ப்பு இதெல்லாம் போட்டு ஆடிட்டோரியத்தில் செம்ம ஜாலியாக எக்ஸைட்டாக விளாண்டுருக்காங்க. அப்படியே பாய் பாய் சொல்லிவிட்டு நம்ம நேராக கோயம்புத்தூருக்கு கிளம்ப வேண்டியதாங்க. மணி 11 ஆச்சு. இருங்கன்னு சொன்னாங்க. இருந்துட்டு காலையில் போங்க, கொஞ்சம் யானையெல்லாம் திடீர்னு வரும் அப்படின்னாங்க. பரவாயில்ல, பழகி போச்சுன்ட்டு நாங்களும் ஜாலியாக கிளம்பியாச்சு. சரி, நைட் டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. புலிக்குட்டி பிடிச்சி வச்சுருவான். எஸ்ஆர் ஜங்கல் பாருங்கள், என்ன பிரைட்டாக இருக்குன்னு. வெளியே அதாவது நம்ம ஒர்க்கு முடிச்சுட்டு வரும்போது சும்மா ஒரு செக்கிங் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க, அவ்வளோதான். உள்ளே போகும்போது ஒரு செக்கிங் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க, வெளியே வரும்போது ஒரு செக்கிங் மாதிரி பண்ணுவாங்க. பாய் பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பலாம். பாருங்கள், இந்த எஸ்ஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோடு போகிற வரையும் ரோடு வந்து ரொம்ப ரோடு போட்டிருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக மண் ரோடாக தான் இருக்கும், குண்டும் குழியுமாக இருக்கும். எதுக்காக கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அங்கேருந்து ஜாலியாக ஒரு ரைடு வர்ற, உள்ளே வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே வர மாதிரி ஒரு ரைடு வர்றதுக்காக அதை அப்படியே விட்டாங்க ரோடு போடாமல். பாருங்கள், சுற்றி எங்கேயுமே இந்த கண்ணுக்கு எட்டுற தூரம் வரையும் ஒரு வெளிச்சம் எதுவுமே இல்லை. நம்ம வண்டியோட வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது. அப்படியே ஜாலியாக அப்படியே நம்ம கிளம்புறோம். கிளைமேட்டும் நல்லா கொஞ்சம் சில் கிளைமேட்டாக இருக்குது. இந்த வீட்டில் லைட் எரிஞ்சிட்ருக்கு. இங்கே யாரும் தூங்கலையாட்டிருக்கு. இங்கே நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெளியூர்லேருந்து வந்து ஒர்க்குக்கு தங்கியிருக்கிறவங்க தான் தங்கியிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து எஸ்ஆரில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து இங்கே தங்கியிருக்கிற மாதிரி தெரியுது. அவ்வளோதான். மெயின் ரோடு டச் ஆக போகிறோம். பாருங்கள், இன்னி ரோடு வரல. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் ரோடாகவே தான் இருக்குது, மண் ரோடாக தான் இருக்குது.
என்னடா ஏதோ ஒன்று பார்க்கவுமா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஏதோ ஒன்று பார்க்குமா பார்த்தா ஒன்றுமே பார்க்க முடியல. இந்த ஏரியாவில் இங்கே பார்க்குறக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மாடு நாய் தான் பார்த்தோம், அவ்வளோதான். மெயின் ரோட் டச் ஆகிருச்சு. அப்படியே டீ சாப்பிட்டு போகலான்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே ரைட் சைடு எல்லா பேக்கரியும் பூட்டி இருக்குது. இதை தாண்டினானா அந்த பெத்தானியா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது. அங்கே நாங்கள் எப்போ இங்கே ஒர்க்குக்கு இந்த சைடு ஆனைக்கட்டி வரும்போதும் நாங்கள் கண்டிப்பாக அங்கே டீ சாப்பிட்டு போவோம். பார்த்திங்கன்னா அதுவும் க்ளோஸில் தான் இருக்குது. பெட்ரோல் பங்க் ஓப்பனில் இருக்குது. மணி வந்து 10:30 மணிக்கு மேலே ஆச்சு. பெட்ரோல் பங்க் ஓப்பனில் தான் இருக்குது. அந்த டீ கடை க்ளோஸில் இருந்தனால சரி கீழே இறங்கிட்டு நம்ம குடிச்சிக்கலாம்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. என்ன தான் சொன்னாலும் நைட் டைமு இந்த ஃபாரஸ்ட் சைடு டிரைவிங் போகும்போது அது ஒரு தனி கிக்கு தாங்க. வண்டியே நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இல்லை பேக் சைடு இல்லை, ஏதோ கொஞ்சம் தூரத்துக்கு அந்த சைடு போனால் ஏதோ வண்டி வந்தால் உண்டு, அது போக கார் வந்தால் உண்டு. நம்ம ஃபாரஸ்ட் சைடு போகும்போது சரி நைட் டைமு இது கடைசியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நைட் டைம் போகும்போது யானையை பார்த்தோம், ஓரமாக நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 வாட்டி கொஞ்சம் அது ஒரு 7 மணி 8 மணி இந்த மாதிரி டைமில் போனப்போ பார்க்க முடியல. கண்ணுக்கு அடிக்குது லைட்டு வெளிச்சம், பார்க்க முடியல. இப்போ இந்த வாட்டி போகும்போது பார்ப்போமா என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா மணி வந்து 11 மணிக்கு மேலேயாச்சு. கண்டிப்பாக பார்ப்போன்னு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் தெரியல, பார்ப்போமா பார்க்க மாட்டோமா என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ சுற்றி வரை பார்த்தாச்சு, ஒரு மிருகத்தை காணோம். ஆனால் அங்கங்கே போர்டு மட்டும் வச்சுருக்காங்க, மிருகங்கள் நடமாடும் பகுதி கொஞ்சம் பார்த்து போய்க்கிங்கன்னு போர்டு மட்டும் நிறைய வச்சுருப்பாங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் வண்டி வரனால நிறைய பேர் இன்றைக்கி வந்து சாட்டர்டே, அதாவது சனிக்கிழமை நைட்டுங்கிறனால நிறைய பேர் ரூம் புக்கிங் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த எஸ்ஆர் ஆர்ஆர் அங்கே பப்பீஸு நிறைய ரெசார்ட் இருக்குது. ஆனைக்கட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு ரெசார்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. இதெல்லாம் இந்த லைட்டெல்லாம் எரியுறதில்ல, இதெல்லாம் ஒவ்வொரு இது வந்து கடைங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெசார்ட், அதுக்கு முன்னாடி ஒரு 2 ரெசார்ட்டு அதுக்கு எல்லாம் இருந்தது. இப்போ நம்ம வந்துட்டோம், நம்ம கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து இப்போது ஆலமரமேடு வரப்போகிறோங்க. ஆலமரமேடு அந்த இடம் ஆலமரம் பகலில் வந்தோன்னா ஆலமரமேடு ஸ்பாட் வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். அங்கே நிறைய பேர் டூரிஸ்ட் வரவங்கெல்லாம் அங்கே ஓரமாக நின்றுட்டு அங்கே ஒரு செல்ஃபி பாயிண்ட் ஒன்று இருக்குது, அங்கே வீடியோ எடுத்துகிட்டு கண்டிப்பாக போவாங்க. அதே நிமிஷம் அங்கே டீ கடை இந்த கடைகள்லாம் இருக்குது. அது கொஞ்சம் ஒரு வீடுகள்லாம் அதிகமாக இருக்கும். ஆலமரமேடு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நைட் டைமுங்கனால எல்லாமே பூட்டி இருக்கும். பார்க்கலாம், ஏதாவது கடை திறந்துருக்கான்னு பார்க்கலாம்.
ரோட் லைட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே நடமாடுற பகுதி ஆளுங்க அதிகமாக வந்துட்டுருக்கு, வீடுகள் அதிகமாக இருக்கிறனால இங்கே நடமாடுற இருக்கனால லைட்டு போட்டு இதாக இருக்குது பாருங்கள். கார்லாம் நிற்கிது, கடையெல்லாம் திறந்துருக்கு. பரவாயில்ல, மணி 11 மணி ஆச்சு, இப்போ தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. நல்லா பிரைட்டாக இருக்குது. இது திரும்ப இந்த கரெக்டாக இந்த பெண்டு திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே செல்ஃபி பாயிண்ட் இருக்குது. இந்த பெண்டு திரும்பும்போது பார்த்து திரும்பணும். ஏன்னா சடனாக ஆப்போசிட்டில் வர பஸ்ஸு சடனாக பஸ்ஸு வண்டியெல்லாம் ஸ்பீடாக சடனாக வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக திரும்பிக்கணும். கேமரா வந்து கொஞ்சம் அந்த பெண்டு திரும்பினால எங்களுக்கே கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் சேக்கிங் ஆகுது. அதனால தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. பாருங்கள், அதுதான் செல்ஃபி பாயிண்ட். அந்த இடம் காமிச்சேன்னு பார்த்தீங்களா, அதுதான் செல்ஃபி பாயிண்ட்டு. இங்கே நிறுத்தி வீடியோ சும்மா ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள் இந்த டைமில். நல்லா இருக்குது. இந்த இடத்துல நின்று பார்க்குறதுக்கு கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது. ஆசிரமம் இருக்குது ஆப்போசிட் ஏரியா. இந்த ஏரியா ஆப்போசிட்டில் வண்டி காருக்கு நிறைய காருக்கு வருதுங்க, அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் சனிக்கிழமை night leave, school leave, college leave, office leave, நிறைய பேர் அது இருக்கனால எல்லாம் வராங்க இந்த இடத்துல. அதான் பாருங்கள், இந்த எல்லாமே க்ளோசிங்கில் இருக்குங்க. ஹாய், ஜாலி ஜாலி ஜாலி. பாருங்கள், ஃப்ரண்ட்டு கேமரா போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு கேமரா போட்டு எடுத்தேன், ஏன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் சும்மா ஒரு வீடியோ மட்டும் ஃப்ரண்ட்டு கேமராவில் போட்டு எடுத்தேன். பேக் கேமராலேயே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, இருட்டு அடைச்ச மாதிரி இருக்குது. ரெண்டு சைடு ஏதோ யானையை நம்ம பார்க்குவோமா பார்க்க மாட்டோமான்னு அப்படியே ஒரு சந்தோஷமாகவும் போயிட்டுருக்கோம், ஒரு பயத்துலேயும் போயிட்டுருக்கோம், ஒரு பதற்றத்துலேயும் போயிட்டுருக்கோம். ரெண்டு சைடும் அங்கே பாருங்க ரோடு ஏதோ லைட் எரிஞ்சிட்ருக்கு. லெஃப்ட் சைடு ஏதோ பையன், லெஃப்ட் சைடு இங்கே ஒரு பேக்கரி ஒன்றுங்க. அதாவது பேக்கரினா காஃபி ஷாப் மாதிரி இருக்கும். இந்த பகலில் வரும்போது இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போவாங்க வர்றவங்க. பார்க்குவோமா பார்க்க மாட்டோமோ தெரில. அங்கே பாருங்க, இப்போ தான் ஏதோ வந்து பார்த்தீங்களா, இப்போ தான் யானை இந்த சைடு கிராஸ் ஆகிருக்கும் போல் இருக்குது, போட்டுட்டு போயிருக்கு. யானை தன்னோட ஐட்டங்களையெல்லாம் போட்டு போயிருக்கு. பட்டு அந்த இதை பார்த்ததுக்கே நம்மளுக்கு வந்து கேமரா பதற்றம் ஆயிடுச்சு. இந்த சைடு சுற்றி எதாவது இருக்கான் பார்க்கலான்னு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு போயிருக்கும் போல் இருக்குங்க. அந்த ஸ்பாட்டில் வந்து இப்போ தான் வந்துட்டு போயிட்டு இருக்கும் போல் இருக்கு யானை. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஏற்கனவே அதுக்கு கொஞ்சம் முன்னாடி நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனால இந்த இடத்த கொஞ்சம் ஸ்லோவாகவே போகும்னு சொன்னோம். ஃப்ரெண்டுகிட்ட வண்டி ஸ்லோவாகவே ஓட்டு, இந்த இடத்துல மட்டும் ஸ்லோவாக ஓட்டுன்னு சொன்னால் அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இப்போ தான் கிராஸ் ஆகிருக்கும் போல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு 2 மணி நேரம் அவ்வளோதான் இருக்கும் கிராஸ் ஆகிருக்கும் போல் இருக்குது. பார்க்கலாம், வேறு எதாவது பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். இருட்டு டைமு, ரொம்ப இருட்டுங்க, செம்ம இருட்டு. வண்டி ஆப்போசிட்டு வந்ததுன்னா கண்ணுக்கு வெளிச்சடிக்குது, அதுவே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். உள் மனசு பார்த்துருவே பார்த்துருவேன்னு சொல்கிறேன், யானையை கண்டிப்பாக நீ பார்த்துருவேன்னு சொல்லுது. ஆனால் தெரியல. கடைசியாக ஒரு யானை பார்க்கலாட்டியும் பரவாயில்ல, ஒரு ஆட்டுக்குட்டியாச்சும் பார்த்துடலாம். நிறையா பேர் போய்கிட்டு இருக்காங்க, பைக்கில் போயிட்டுருக்காங்க, பைக்லேயும் போகிறாங்க. நைட் டைம் வந்து பைக்லேயும் வராங்க. அது மேக்ஸிமம் வந்து இந்த ஊருக்காரவங்க, அதாவது ஆனைக்கட்டி போகிறவங்களா இருப்பாங்க. ஆனைக்கட்டி போகிறவங்க தான் மேக்ஸிமம் போவாங்க. வேறு யாரும் வந்து டூரிஸ்ட் வரவங்க எனக்கு தெரிஞ்சு பைக்கில் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கார் ஆப்போசிட்டு. தா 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 தான்னு சொல்லத்தான் தோணுது, ஆனால் ஒன்றுமே பார்க்க முடிய மாட்டேங்குது. நானும் கேமராவை இப்படி வீடியோ வச்சுட்டு சுற்றி முற்றி சுற்றி முற்றி இருட்டுக்குள்ளே கண்ணை திறந்து திறந்து பார்த்துட்ருக்கேங்க, ஒன்றுமே பார்க்க முடியல. ஆக்சுவலாக பார்க்குறக்கு வாய்ப்பு இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு பாருங்கள், அப்படியே வியூ பாயிண்ட்டு பாருங்கள். அந்த கேமரா டே நைட் கேமரா போயிட்டுருக்கும்போது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அப்படி திகில்ல வந்து இந்த பேய் படம் பார்க்குற மாதிரியே அப்படியே போகுது. ஏதோ ஒன்று பார்த்தா சந்தோஷம். ஆனால் ஒரு மிருகமும் சிக்கலை, ஒன்றும் சிக்கலை. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இனி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் இறங்கிடுவோம். ஆனைக்கட்டிலேருந்து நம்ம வண்டி எடுத்தால் கரெக்டாக வந்து கீழே வந்து வர்றதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷத்தில் வரவங்களும் இருக்காங்க, நம்ம ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி வரனால அந்த ரோடு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு எப்படி போகுதுன்னு தெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால நாங்கள் சீக்கிரமாக வந்துடுவோம். ஆப்போசிட்டில் ஒரு பைக்கு தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஏன்னா இந்த சைடு சாரி பைக்கே தான் சக்ஸஸ். ரெண்டாவதாக கார் வருது. அது பாருங்கள், ஏதோ உடச்சி போட்டிருக்கு, என்ன ஏதுன்னு தெரில. ஏதோ ரோட்டில் உடச்சி போட்டிருக்கு. அது எனக்கு பைக் வரும்போது கார் வருதுன்னு நினச்சேங்க. பைக்குன்னு தான் எனக்கு தோணுச்சு, ஆனால் கார் வரும்போது கண்ணுக்கு நல்லா வெளிச்சம் அடிக்குது. ஏய் பார்த்து எல்லாம் அந்த ஃபுல்லாக அந்த பவர் லைட்டு ஹெவி லைட்டை போட்டு விட்டு மேலே வந்துடும். மேலே ஏறுறாங்க ஹில்ஸ். ஏதோ வாய்ப்பு இருக்க. போக போக பதற்றத்தில் வந்து அந்த செடி உடச்சது பார்த்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் திரும்புகிற இடத்துல கொஞ்சம் லைட்டாக ஜர்க் ஆகிட்டேன். அந்த இடத்துல ஏதோ நின்றுருக்கிற மாதிரி தோணுச்சு, அதாவது யானை ஏதோ நின்றுருக்கிற மாதிரி தோணுச்சுங்க. அது பார்த்தோன்னா ஒரு ஒரு சும்மா இந்த மரம்தான். நானும் சுற்றி முற்றி பக்கத்தில் போயிட்டுருக்கோம். ஏதோ ஒன்று பார்க்கலாம். நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. நீங்கள் ஆனைக்கட்டி மாங்கரையிலேருந்து வரும்போது அந்த கோயில் இருக்கும். காமிச்சு தரேன் உங்களுக்கு. போகிற வழியில் அது இந்நேரத்துலலாம் க்ளோஸில் தாங்க இருக்கும். அது ஈவினிங்கே கிளம்பிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. ரொம்ப ஃபேமஸான கோயில். நாங்கள் எப்போ வரும்போது அந்த இடத்துல வந்து ஆளுங்க நின்றுட்டு பூஜை பண்ணிகிட்ருப்பாங்க. புது வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. இந்தா பாருங்கள், க்ளோசிங்கில் இருக்குது. ஏதாவது பகலில் வந்திருந்தால் கூட உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ காமிச்சிருக்க முடியும். நைட்டு வந்தனால இங்கே எதுவுமே நிறுத்தக்கூடாது. அதாவது வண்டி வந்து யானை அடிக்கடி வந்துட்டு போகிற பகுதியினால இங்கே நிறுத்தக்கூடாது. அதனால் நாங்கள் வண்டியை எங்கேயுமே நிறுத்தாமல் நாங்கள் பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். நேராக இப்போது கீழே இறங்கி டீ கடையில் பார்த்தா நிறுத்தணும். கடைசி வரையும் நம்மளுக்கு யானையை பார்க்குற பாக்கியம் கிடைக்கவில்லை. ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். அவ்வளோதான், ஹீல்ஸுக்கு கிட்டத்தட்ட இறங்கியாச்சு, முக்கால்வாசி இறங்கியாச்சு. ஹீல்ஸ் ஏறுற இடத்துல ஒரு ரெசார்ட் இருக்கும். அந்த ரெசார்ட் காமிக்கிறேன் பாருங்கள். மக்களே, எல்லாருமே கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க அதிகமாக வந்திருப்பாங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆனைக்கட்டி ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு பாருங்கள். இந்த சைடு வரும்போது, கோயம்புத்தூர் வரும்போது ஆனைக்கட்டி வாங்க. ஆனைக்கட்டி, அத்தப்பாடி ரெண்டுமே சூப்பர் பிளேஸு, நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே அத்தப்பாடியில் வந்து ஒரு ஃபால்ஸ் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அத்தப்பாடியில் வந்து ஒரு ஆற்று கல்கண்டுங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே சூப்பராக இருக்கும். அந்த ஆற்றுல போகிற தண்ணி எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கும் பாருங்கள். இது சலீம் அலி பறவைகள் சரணாலயங்கிற ஒரு ஏரியாங்க. அதாவது பறவைகள் சரணாலயம், சலீம் அலி சலீம் பறவைகள் சரணாலயம்னு போட்டிருக்கோம். நான் உள்ளே போனதில்லை. இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடு ரெசார்ட்டு. இந்த ரெசார்ட்லேயும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஏசி ஒர்க் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பிரைட், நல்லா வெளிச்ச பிரைட்டு பாருங்கள். டஹாம் என்னமோ போட்டு டஹாம் ஃபர்ஸ்ட்டு பகலில் பார்த்தா நான் அது உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன். இங்கே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் இந்த பேர் வந்து நம்ம மைண்டில் நிற்கலை. மாங்கரை ரெசார்ட்டுங்குவோம் நாங்கள். அவ்வளோதான், செக் போஸ்ட் வந்துட்டோம். இங்கே அப்படியே போய் நேராக போய் ரைட்டு திரும்பினீங்கன்னா செக் போஸ்ட்டு. அப்படியே ஒரு பெண்டு மாதிரி பெண்டு போகும். பெண்டு திரும்பி அப்படியே திரும்பினா செக் போஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆனைக்கட்டி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்து அந்த வியூ பாயிண்ட்டு எல்லாமே பாருங்கள்.
கோயம்புத்தூர் வந்தீங்க, சாரி கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆனைக்கட்டி வரணும் நீங்கள். அது குளிர் அடிக்கிற ஒரே பதட்டத்தில் வாயெல்லாம் உளறுதுங்க. இங்கேயாச்சும் யானையை பார்க்குவோமா? அவ்வளோதான் முடிஞ்சது. ஊரே வந்தாச்சு, செக் போஸ்ட் வந்தாச்சு. பாய் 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 ஆனைக்குட்டின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. மாங்கரை கிட்ட வந்துட்டோம். பாய் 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 ஆனைக்குட்டி. மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலாட்டியும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். எல்லாருமே தூங்கிட்டாங்களாட்டிருக்கு. ஆனால் அங்கே ஆள் உட்காந்துருக்காங்க. Bye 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 going to.